ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் தெரிவிள்கிறேன் சோதர சோதரன்மாருக்கு ஓணம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாபு சிதம்பரனாருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரே கட்சி தகுதி வாய்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் ஏனென்றால் கப்பலோட்டிய ஓட்டிய தமிழன் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்று போர்க்கப்பலை இந்தியாவிலேயே தயாரித்து நீலகிரி ஒண்ணு உதயகிரி ஒண்ணு அதுல வந்து உதய நிதியை தான் உங்களால வாரிசுகளை கொண்டு வர முடியும் ஆனா உதயகிரி போன்ற போர்க்கப்பலை உங்களால கொண்டு வர முடியாது அந்நியர்களை எதிர்ப்பதற்கு கப்பலை விட்டார் சுதேசி கப்பலை விட்டார் மரியாதைக்குரிய பாபு சிதம்பரனார் அவர்கள் அதே மாதிரி இன்று கப்பல்களை மிக பிரம்மாண்டமான இந்தியாவில் தயாரித்த கப்பல்களை கடலில் போர்கப்பல்களாக உழவு விட்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அதனால் அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக்

ஆக்ஸ்போர்ட்ல பேச வேணா தமிழ்நாட்டில் பேசுங்க இதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன் அதுவும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி இல்லை ஒரு கல்லூரியில ஒரு ஹால வாடகைக்கு எடுத்து செய்யறாங்க உடனே இது வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியை ஒப்புக்கொண்ட மாதிரி ஏன் இப்படி ஏமாத்துறீங்க அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கற்றவர்களை இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு அகில இந்திய அளவில் சிறந்த கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் தமிழகம் அதிகமாக இருக்கிறது என்று ட்வீட் போடுறாரு ஆனா சென்னை ஐஐடியை தவிர மற்ற எல்லா கல்வி நிறுவனங்களும் தங்களது நிலையில் இருந்து குறைந்திருக்கிறார்கள் என்று ஆங்கில பத்திரிகை போட்டிருக்கு ஆக மக்களை எதிலெல்லாம் எல்லாம் ஏமாத்தணும் கிடையாது படித்தவர்களை படிப்பை வைத்து நீங்க ஏமாத்துவீங்களா உங்க படிப்பறிவு அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதனால இனிமேலாவது ஸ்டாலின் தமிழக மக்களை ஏமாற்ற வேண்டாம் எல்லாத்துக்கும் மேல நான் தம்பிகள்ட்ட கேக்குறேன் இண்டி கூட்டணி திமுக ஸ்டாலின் அதை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் காரங்க கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் அமைதி மயான அமைதியில் இருக்காங்க ஏன் மக்களுக்கு நல்லதான ஜிஎஸ்டி மக்களுக்கான அடிப்படை பொருட்கள் விலை குறைய இருக்கிறது உண்மையிலேயே மக்களுக்கான கட்சியாக நீங்கள் எல்லாம் இருந்தீர்கள் என்றால் மக்களுக்காகத்தான் நீங்கள் ஆட்சி நடத்துகிறீர்கள் என்றால் மக்களுக்காகத்தான் நீங்கள் கட்சி நடத்துகிறீர்கள் என்றால் ஒரு நன்றி ஒரு நன்றி அறிவிப்பு பாரத பிரதமர் யாருக்காக செய்திருக்கிறார் இன்னைக்கு மருத்துவ இன்சூரன்ஸ் வரி கிடையாது மருத்துவ உபகரணங்கள் பதினெட்டுல இருந்து அஞ்சு பர்சன்ட் வரிக்குள்ள ஒரு மாறுதி கார் முப்பதாயிரம் வரைக்கும் விலை குறை போகுது சாமானிய மக்கள் கூட வசதி படைத்தவர்களாக வாழப் போகிறார்கள் மார்பில் இருந்து சிமெண்ட்ல இருந்து எல்லாரும் வரி குறைச்சிருக்கு நீங்க மட்டும் பெரிய பங்களால வாழ முடியல சாமானிய மக்கள் கூட இனிமேல் பங்களா கட்டி கொள்ள முடியும் பாரத பிரதமரின் உதவியினால்

அவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்படாது அவர்கள் இந்தியாவில் தங்குவதற்கு உரிமை பெற்றவர்களாக ஆகிறார்கள் அவர்கள் பாஸ்போர்ட் இல்லாம வந்தா கூட அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்படக்கூடாது படாது எவ்வளவு பெரிய அறிவிப்பு இலங்கை தமிழர்களுக்காக பேசணும் சொல்லி பொய் சொல்லி கொண்டிருந்தவர்களாம் எங்கே போனீர்கள் என்று நான் கேட்கிறேன் அதனால இன்று தலை நிமிர்ந்து நாங்கள் நிற்கிறோம் மக்களுக்கான கட்சி பாரதிய ஜனதா கட்சி இலங்கை தமிழர்களுக்கான கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழர்களுக்கான கட்சி பாரதிய ஜனதா கட்சி

அவருக்கு ஒரு பிரிவு வழங்கப்பட்டிருக்கிறது நாங்க அவர்தான் உதயநிதி மாதிரி எல்லாரையும் பின்னால தள்ளிட்டு அவருக்கு அடுத்தவர் வைக்கலையே நைனார் அடுத்த தம்பி இல்லையே இருபத்தி மூணு பிரிவுல அவர் ஏற்கனவே அரசியல் அனுபவம் பெற்றதுனால இருபத்தி மூணு பிரிவுல ஒரு பிரிவா இருக்க திமுக என்ன செய்யறீங்க அடுத்த நிலையை கொடுத்துறீங்க ஸ்டாலின் என்ன செஞ்சாரு நாங்க ஸ்டாலின் ஒண்ணு சொல்றது இல்லையான அவர் உழைத்து வந்தாருன்னு அதனால தொண்டரோட தொண்டராக இருபத்தி மூணு பிரிவுல ஒருவரை அவர் பணியாற்ற போறாரு அவ்வளவுதான் அதே மாதிரி பொண்ணு போன பிரியில் பொதுச்செயலர் பணியாற்றி இருக்கிறாரு உங்களை மாதிரி அடுத்த நிலையில போட கொடுக்கல நாங்க எங்களோட பணியாற்ற போறாரு அவ்வளவுதான் அதனால நேரத்துல இருந்து வாரிச பத்தி நீ பேத்து பதில் பேச அது எதுன்னா நாங்க தான் தைரியமா பேசுவோமே உங்களுக்கு தான் வரிசை கட்டி வாரி நிற்கு நான் கேட்கிறேன் எங்க மரியாதை பேர் அபிஷா சொன்னார் பதினெட்டு கோடி பேர்ல தான் ஒருத்தர் தலைவராக வர முடியும் உங்களால் சொல்ல முடியுமா பதினெட்டு கோடி பேர்ல தான் ஒருத்தர் தலைவராக வர முடியும் உங்களால் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஸ்டாலின் குடும்பம் அன்னைக்கு சிஇஓ ஆயிட்டாரு இன்ப நிதி முதல் ஸ்டெப்பு

ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் அதிமுகவு வெற்றி பெறும் என்பதற்காகத்தான் 80-ற்காகத்தான் 2026 திருப்பி நாங்க அதே கூட்டணியை வைத்திருக்கிறோம் இருக்குறோம். அதனால எல்லாரரின் கருத்தை ஏற்ற கொண்டுதான் அந்த கூட்டணி இப்ப அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே இன்னைக்கு எந்த குறைபாடு சொல்ல முடியாத அளவுக்கு எங்க கூட்டணி இருக்கிறது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களின் கருத்து அவர் கட்சியை சார்ந்த ஒரு தலைவருக்கு அவர் கட்சியை சார்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அண்ணாமலையில இல்ல இன்னும் மாநில தலைவர் சொல்லிருக்காரு அழகா சொல்லியிருக்காரு மாசம் இருக்கு இதுல என்ன மாற்றங்கள் வரலாம் பலமாக இருக்கிறோம் எல்லாத்தோட எங்களோட ஒற்றை நோக்கம் திமுக அகற்றப்பட வேண்டும் மக்களுக்கு நல்லது செய்த எடுத்து சொல்ல போகிறோம் ஆனா இதை எதை பத்தியும் கவலைப்படாம அதை பத்தி வாயே திறக்காம இருக்கிறாங்க பாருங்க இன்னைக்கு பாஜக கபலீகரம் செய்து காஜக கபலீகரம் செய்துன்றாங்க இன்னைக்கு திமுக தான் அவங்க கூட்டணி கட்சிகளின் கொள்கைகளை கபல்கலம் செஞ்சாச்சு நான் கேக்குறேன் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு நல்லது நடந்தா கூட திருமாவளவனும் வைகோவும் ஒண்ணு சொல்ல முடியல பட்டியலின மக்களுக்கு பிரச்சனை வந்தா அதை எதிர்த்து திருமாவளவனோட பேச முடியல எந்த அளவுக்கு அவரை கொண்டு வந்துட்டாங்கன்னா பட்டியலனத்துக்கு மட்டுமா நான் பேசணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கபலீகரம் பண்ணிட்டீங்க அதே மாதிரி சாம்சங் முதற்கொண்டு கொண்டு அங்க நம்ம துப்புரவு தொழிலாளர்கள் வரைக்கும் பிரச்சனையில ஈடுபட்டிருக்காங்க தொழிலாளர்களுக்கு நாங்கள் கட்சி நடத்துகிறோம் என்று சொல்லு கம்யூனிஸ்டால ஒண்ணு பேச முடியல உங்க கொள்கையை கபலீகரம் பண்ணிட்டாங்க

இன்னைக்கு பெரியார் சிலையே ஆக்ஸ்போர்ட்ல தேக்கிறேன்னு ஒரு புரட்டு அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு பாதுகாக்கிறேன்னு சொல்றது ஒரு புரட்டு வேங்கை வயலையும் சரி இன்னைக்கு காலில் விழுற பட்டியலின மக்களையும் பாதுகாக்கப்படல அது ஒரு புரட்டு இன்னைக்கு தூய்மை தலை பணியாளர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலன்னு சொல்லுங்க அது ஒரு புரட்டு புரட்டுக்கிறாங்களே காவல்துறை சகோதரர்கள் நாங்கள் புதுச்சேரியில் அவர்களெல்லாம் நான் நிரந்தரமாகணும்

இந்த இந்த கூட்டணிகள் பலமாக இருக்கும் அவங்க கட்சி விவகாரம் நடக்கும் வருங்காலம் சரியாக நடக்கும் அவ்வளவு அந்த தலைவர்கள் சொல்ற மாதிரி தான் நான் அதுக்கு கருத்து சொல்வதற்கு ஏன்னா ஜி கே வாசன் ஒரு கட்சியின் தலைவர் நான் ஒரு கட்சியோட தொண்டர் அதனால அதுல நான் கருத்து சொல்ல விரும்பல ஆனா எல்லோரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது எல்லோரையும் விருப்பமாக இருக்கலாம்